Hi, brother படத்துடைய ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவியுடைய வழக்கமான அட்டகாச நடிப்பெல்லாம் என்று சொல்ல முடியாது. என்ன இப்படி சொல்லலாம், ராஜேஷ் டைரக்டருடைய வழக்கமான அந்த வரிசையில் வேலை இல்லாத ஒரு ஹீரோவுடைய கதை தாங்க இந்த படமும். அது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை மட்டும் தான் பண்ணியிருக்காரு. பட் படத்தில் அது ஹிட் ஆகலை. என்னென்னா, வேலை இல்லாமல் லா படிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிற jayam Ravi தன்னுடைய சட்டத்திட்டம் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, அதனால் வந்து நிறைய பிரச்சனையை உருவாக்குறாரு அந்த ஃபேமிலிக்கு. ஆல்ரெடி அவங்க அக்கா பூமிகா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஊரில் வாழ்க்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க மேரேஜ் ஆகி. என்னென்னா, அவங்க ஃபேமிலி எப்படின்னா ஒரு கலெக்டரு, மாமனார் கலெக்டரு, ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நாத்தனார் தான் ஹீரோயின் பிரியங்கா பார்த்திங்கன்னா ஒரு டாக்டரு. ஸோ அப்படி இருக்கிற ஃபேமிலி தான் வந்து பூமிகா வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இவர் இங்கே பண்ணுற பிரச்சனையை தராமல் jayam Ravi நான் எப்படியா திருத்தி காட்டுறேன், ஒரு அட்ஜஸ்டபிள் ஹியூமன் பீயிங்காக கம்மியான ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு jayam Raviயை கூட்டிகிட்டு போகிறாரு. பட் அங்கே போய் இவர் வாழ்கிறது பதிலாக, இவர் மாறுறது பதிலாக அங்கே அக்காவை மாற்றி ஒரு வீட்டை விட்டு வெளியேறி ஃபேமிலியோடு வர்ற மாதிரி ஆக்கி விட்றாரு. அதுக்கப்புறம் இவங்க அப்பா பண்ணுற ஒரு அட்வைஸால் திருப்பி அவங்க அக்காவை அந்த ஃபேமிலியோட சேர்க்க வைக்க ட்ரை பண்ணுறாரு. அதில் ஜெயிச்சாரா என்பது தான் மீதி கதை. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். கதையில் என்ன சொல்ல வரமா எதுவும் புதுமையாக எதுவும் இல்லாமல் கதை ஆஸ் யூஷுவல் ஒரு ஹீரோ, வேற இல்லாத ஹீரோ, ஒரு ஹீரோ மேலே ஆசைப்படுற ஒரு ஹீரோயின், அவங்கள சுற்றி ஒரு ஃபேமிலி. பூமிகா அக்காவாக வராங்க. பட் பெரிய ஒரு சான்ஸ் எல்லாம் பெரிய ஒரு டைமிங்லாம் அவங்களுக்கு கொடுக்கல. படத்தில் வந்து போகிற மாதிரி தான் ஒரு கேரக்டரு. எல்லாருமே மோஸ்ட்லி நடராஜ், அவங்க அப்பா அம்மா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து போகிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. படத்தில் நம்ம ஒரு இன்வால்வ்மெண்ட் ஆகி படத்தை பார்க்கவே முடியல. ஸோ அநேகமாக director ராஜேஷுடைய ஃபெயிலியர் படத்தில் இதுவும் ஒன்றா தான் இருக்கலாம் என்று தான் தோணுது. jayam Ravi எதையோ கொடுத்த மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே இருக்கார், பறி கொடுத்த மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே இருக்கார். மற்றபடி படத்தில் பாட்டு அந்த மெக்கா சுகிம் பாட்டு மட்டும் தான் ஒரு ஹிட்டு. அதாவது பால் டப்பா பாடின அந்த பாட்டு மட்டும்தான் ஹிட்டு. மற்ற பாட்டெலாம் படத்தில் எப்போ வந்து போகுது, ஏன் வந்து போகுதுங்கிற ஒரு ரீசன் கூட கிடையாது. ஃப்ளாஷ்பேக்கில் பாட்டு, இதுதான் ரொம்ப கொடுமை sir. Anyway, thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.